காகம் கரைந்தால் விருந்தாளி வருகை ஏன்? காகம் இன்றளவும் வீட்டுல கரைஞ்சதுன்னா, அதாவது கத்தினால் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வீட்டுக்கு சீக்கிரமா விருந்தாளி வரப்போறாங்க, அதற்கான குறிதான் இது, குறியீடு தான் இது அப்படின்னு பலரும் இன்றளவும் நம்பிக்கிட்டு இருக்கோம். அதற்கான உண்மையான காரணம் என்னன்னா, அந்த காலத்துல மாலுமிகள் கடல் பயணம் மேற்கொள்ளும் பொழுது அவர்கள் கூடவே ஒரு காகத்தை கொண்டு செல்வாங்களாம். அந்த காகத்தை கட்டி வச்சுட்டு கடல் பயணத்தை மேற்கொள்வாங்க. திரும்ப அவங்க கரைக்கு திரும்பணும், இல்ல கரைக்கு போலாம்ப்பா அப்படின்னு தோணிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காகத்துடைய கட்டை அவிழ்த்து விட்டுருவாங்களாம். காகமானது கரையை நோக்கி பயணிக்கக்கூடிய திறமை கொண்டது. அது நடுக்கடல்ல காகத்தை விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கரை எங்க இருக்கோ அந்த திசையில பறக்க ஆரம்பிச்சிருமா. அத அந்த காலத்திலே தெரிஞ்சுக்கிட்ட அவங்க இந்த காகத்தை கட்ட விழுக்கிறது மூலியமா எளிதா அது எந்த திசையில பறக்குதோ அந்த திசையில பயணிச்சு கரையை அடைஞ்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காகமானது கரையை அடைந்த பின்னர் பறந்து சென்று அருகில் இருக்கக்கூடிய வீட்டிலோ அல்லது மரத்திலோ அமர்ந்து கரைந்து கொண்டிருக்கும். இதை கேட்கிற வீட்டில் உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கடலுக்கு சென்ற மாலுமிகள் தான் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு தேவையான உணவு பண்டங்களையும் தாகத்திற்கு தண்ணி இன்னும் மற்ற விஷயங்களையும் சீக்கிரமாவே தயார் நிலையில எடுத்து வச்சிருவாங்களாம். இதனாலதான் இதை தான் பிற்காலத்துல இப்ப வரைக்கும் நாமளும் நம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த மேற்கூறப்பட்ட காரணங்களால தான் காகம் கரைந்தால் வீட்டிற்கு விருந்தாளி வருவார்கள் அப்படின்னு நம்பப்படுது. நன்றி. ival priyadharshini.